வணக்கம் நண்பர்களே, Facebook மூலமாகவும் நேரலையாக இணைந்திருக்கின்ற நண்பர்களையும் சேர்த்துக் கொண்டு தேர்தல் முடிவுகள் சில இப்பொழுது தபால் மூலமான முடிவுகள், மேலதிகமாக இன்னும் சில முடிவுகள் வந்திருக்கின்றன, அவற்றோடும் உங்களை சேர்த்துக் கொள்கிறேன். ஆரம்பத்தில் Facebookல் நான் நேரலை போயிருக்கவில்லை, யூடியூபிலே நேரலை போனதன் லிங்கை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். ஆறு மாவட்டங்களின் தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள் அதுவரை வெளியாகி இருந்தன. இறுதியாக வன்னி மாவட்டத்தின் தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள் வெளியான பிறகு இப்போது மாத்தளை மாவட்டம் மற்றும் கொழும்பு மாவட்டம் ஆகியவற்றின் தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. வெளியான எல்லா மாவட்டங்களிலும் மன்னிக்கும் வன்னி மாவட்டத்தை தவிர மற்ற எல்லா மாவட்டங்களிலும் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை பெற்றிருக்கிறார் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்போது வெளியான தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரையில் கொழும்பு மாவட்டத்தின் தேர்தல் முடிவும் அதுபோல மாத்தளை மாவட்டத்தின் தபால் மூலமான வாக்களிப்பு முடிவும் இப்பொழுது கிடைத்திருக்கின்றன. இரண்டும் தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள். கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் அனுரகுமார திசாநாயக்க மீண்டும் ஒரு தடவை மிக பெருவாரியான வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இந்த ஜனாதிபதி தேர்தலில் இதுவரை அவருக்கு கிடைத்திருக்கின்ற வாக்குகளின் அடிப்படையை போல அனுரகுமார திசாநாயக்க கொழும்பு மாவட்டத்தில் பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கை இருபதாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி நான்கு. ரணில் விக்ரமசிங்க ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஐந்து வாக்குகள், சஜித் பிரேமதாச நான்காயிரத்து எண்பது வாக்குகள், நாமல் ராஜபக்ச ஐநூற்று அறுபத்தொரு வாக்குகள். இது கொழும்பு மாவட்டத்தின் தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள். மாத்தளை மாவட்டத்தில் மீண்டும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி, பனிரெண்டாயிரத்து நூற்று எண்பத்தி ஆறு வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க நான்காயிரத்து இருநூற்று நாற்பத்தி மூன்று வாக்குகள், சஜித் பிரேமதாச மூவாயிரத்து எண்ணூற்று பதினாறு வாக்குகள், நாமல் ராஜபக்ச இந்த இடத்திலே முன்னூற்று எழுபத்தி ரெண்டு வாக்குகளை எடுத்திருக்கின்றனர். எனவே இவை இப்போது கிடைத்திருக்கின்ற அடுத்த இரண்டு தேர்தல் முடிவுகளாக இங்கே அமைந்திருக்கின்றன. கியூமுலேட்டிவ் என்று சொல்லப்படுகின்ற ஒட்டுமொத்த தேர்தல் வாக்களிப்பு முடிவுகளும் இதுவரை கிடைத்திருக்கின்ற வாக்களிப்பு முடிவுகளை பற்றியும் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இதன் அடிப்படையில் தான் முழுமையாக இப்போது யார் முன்னிலையில் இருக்கின்றார், இந்த ஐம்பது சதவீதம் வெட்டப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம். அனுரகுமார திசாநாயக்க இப்போதைக்கு ஐம்பத்தி ஏழு தசம் ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்க இப்போதைக்கு கிடைத்திருக்கின்ற எட்டு மாவட்டங்களின் தபால் மூல வாக்களிப்பின் முடிவுகளின் அடிப்படையில் இதுவரை அவர் பெற்றுக்கின்ற மொத்த வாக்குகள் ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது, ஐம்பத்தி ஏழு தசம் ஆறு சதவீதம். ரணில் விக்ரமசிங்க இரண்டாம் இடத்தில் இப்பொழுது சஜித் பிரேமதாசவை முந்தி இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கின்றார். அவர் பெற்றுக்கின்ற மொத்த வாக்குகள் நாற்பத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று ஏழு வாக்குகள், இது பத்தொன்பது தசம் மூன்று சதவீதம். சஜித் பிரேமதாச மூன்றாம் இடத்திலே பதினெட்டு தசம் ஆறு சதவீத வாக்குகளை பெற்றுக்கின்றார். அவர் பெற்றுக்கின்ற பெற்றிருக்கின்ற வாக்குகளின் எண்ணிக்கை நாற்பதாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாயிரத்து ஐநூற்று தொண்ணூற்றி ஐந்து. நாமல் ராஜபக்ச நான்காம் இடம். பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கிறது முதல் மூன்று பேருக்கும் அடுத்த நான்காம் இடத்திலே உள்ள நாமல் ராஜபக்சவுக்கும். நாமல் ராஜபக்ச மூவாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது வாக்குகள், ஒன்று ஒன்று தசம் எட்டு சதவீதம். அரியநேத்திரன் பெற்றிருக்கின்ற வாக்குகளின் எண்ணிக்கை ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஏழு வாக்குகள், அது அவர் பெற்றுக்கின்ற சதவீதம் சைபர் தசம் எட்டு. உங்களுக்கு தெரியும், ஒரு சதவீதத்துக்கு குறைவாக வாக்குகளை பெற்றுக்கொண்டோர் கட்டுப்பணத்தை இழப்பார்கள். குறைந்தபட்சம் ஒரு சதவீத வாக்குகளை மட்டும் பெற்றிருந்தால் தான் அவர்களுக்கான கட்டுப்பணம் காப்பாற்றப்படும். இது தபால் மூலமான வாக்குகள் மட்டும்தான், அவ்வளவுதான். இது தபால் மூலமான வாக்களிப்பு விடயங்கள் மட்டும்தான். ஆனால் இது ஒரு குறிகாட்டியாக அமைந்து கொள்ளக்கூடும் என்பது உண்மை.
ஆறாம் இடத்திலே இப்பொழுது இருக்கின்ற திலீப் ஜாவீர, அவருக்கும் அரியநேத்திரன் பாக்கிய செல்வத்துக்கும் இடையில் அறுபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசம். திலீப் ஜாவீர ஆயிரத்து அறுநூற்றி எட்டு வாக்குகளை எடுத்திருக்கிறார். சைபர் தசம் ஏழு சதவீதம் அவருடைய வாக்கு பிரதிகளாக இங்கே இருக்கின்றன. எனவே இப்போதைக்கு எட்டு மாவட்டங்களின் தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. இன்னும் பல முடிவுகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. இறுதியாக கொழும்பு மாவட்டத்தின் தபால் மூலமான வாக்களிப்பு இப்போதைக்கு கிடைத்திருக்கிறது. இன்னும் தபால் மூலமான வாக்களிப்புகளை பொறுத்தவரை இதுவரை வெளியான தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள் எங்களுக்கு தெரியும். ஆரம்பத்தில் ரத்தினபுரி மாவட்டம் வெளியாகி இருந்தது. பின்னர் மொனராகலை, ஹம்பாந்தோட்டை, காலி, இப்போது கொழும்பும் கிடைத்திருக்கிறது. அதுபோல பொலனறுவை மாவட்டத்தின் தபால் மூலமான வாக்களிப்பு திருகோணமலை மற்றும் வன்னி மாவட்டம் ஆகியன கிடைத்திருக்கிறது. வன்னி மாவட்டமானது மூன்று மாவட்டங்களில் ஒன்றாக இணைக்கப்பட்ட ஒரு தொகுதி என்பது உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனி ஆகிய மாவட்டங்களில் இணைப்பு தான் வன்னி மாவட்டம். கிளிநொச்சி, யாழ்ப்பாண மாவட்டங்கள் தனியான நிர்வாக மாவட்டங்களாக இங்கே இருக்கும் தேர்தல் மாவட்டங்களின் அடிப்படையில். எனவே இப்போதைக்கு ஐம்பத்தி ஏழு சதவீதத்துக்கு அதிகமான வாக்குகளை பெற்று அனுரகுமார திசாநாயக்க இங்கே இந்த வாக்குகளை எடுத்திருக்கின்றார். ஜாரா ஜஹா கேட்டார், மொத்த தபால் வாக்குகள் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் என்று சொல்லி கேட்டார். நீங்க எண்ணி முடியலை சகோதரா, நீங்க தேர்தல் திணைக்களத்துல தான் நீங்க பணியாற்றுகின்ற எனக்கு தெரியாம போச்சு. தேர்தல் ஆணைக்குழு இதுவரைக்கும் அறிவித்திருக்கின்ற முடிவுகள் இவைதான். தேர்தல் ஆணைக்குழுவை தாண்டி இன்னொருவராக நீங்கள் இந்த முடிவுகளை அறிவித்து நீங்க எண்ணி முடித்திருக்கீங்கன்னு சொன்னா நீங்க நடத்துகின்ற தனியான தேர்தலின் அந்த முடிவுகள் தனியாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவை என்பது இங்கே முக்கியமானது. இதுக்கு நான் தேர்தல் ஆணையாளரிடம் ஒரு தடவை சொல்றேன். இப்படி ஜஹாரா இல்ல ஜஹரா ஜஹா என்பவர் தனியாக தேர்தல் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வாக்குகளை எடுத்து விட்டார் என்று சொல்லி அறிவிக்கிறார். அதாவது அனுரகுமார திசாநாயக்க இதுவரை பெற்றுக்கொண்ட வாக்குகளின் இரண்டு மடங்கு. இன்னும் அந்த முடிவுகளை நீங்கள் அறிவிக்கவில்லையான்னு சொல்லி நாங்கள் இங்கே கேட்கலாம். சரி, அனுரகுமாரவின் வெற்றி உறுதி என்று சொல்லி கரிகாலன் பேஸ்புக் மூலமாக தன்னுடைய கருத்தை இங்கே தெரிவித்திருக்கிறார். அதுபோல ஏ கே டியின் வெற்றிகளை பற்றி இங்கே பல பேரும் யூடியூப் மூலமாக தங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தபால் வாக்கள் மட்டுமன்னா மக்கள் விருப்பு வாக்கள் இல்லை, மக்கள் விருப்பு வாக்களை பார்ப்போம். இதுல ஒரு விஷயம், தபால் மூலமான வாக்களும் மக்களிடமிருந்து வந்த ஒரு பிரிவினரிடமிருந்து பெறப்பட்ட வாக்குகள் தான். அவர்கள் அரசாங்க ஊழியர்கள், அதுபோல இந்த தேர்தல் கடமைகளில் ஈடுபடுவோர் ஆகியோர் வழங்கியிருக்கின்ற வாக்குகள். எனவே அதுவும் ஒரு குறிகாட்டியாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது. ஆனால் ஒட்டுமொத்தமாக இது மட்டுமே தேர்தலை காட்டுகின்ற விடயமாக இல்லை என்பதை நான் சொல்கிறேன். காரணம் உங்களுக்கு தெரியும், ஒட்டுமொத்தமாக வழங்கப்பட்ட தபால் மூலமான வாக்குகள் ஏழு லட்சத்து இருபதாயிரம். மொத்தமாக இலங்கையிலே பதிவு செய்யப்பட்ட வாக்காளர் எண்ணிக்கை பதினேழு தசம் ஒன்று மில்லியன், அதாவது நூற்றி எழுபத்தொரு லட்சம். எனவே இரண்டுக்கும் இடையில் பெரிய ஒரு பாரிய வித்தியாசம் இருக்கிறது. பொறுத்திருந்து நாங்கள் ஏனைய முடிவுகளை பார்த்திருப்போம். இதிலே ஆதரவாளர்கள் அதுபோல இந்த முடிவுகளால் சோர்ந்திருப்போர் என்று யாரை பற்றியும் நான் இதிலே குறிப்பிடவில்லை. உங்களது உங்களது விமர்சனங்கள் உங்களுக்கானது. நான் பொதுவாக இந்த தேர்தல் முடிவுகளை அறிவித்துக் கொண்டிருக்கும் போது சில கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறேன். குறிப்பாக இந்த இந்த காரணங்களால் இப்படி இந்த முடிவுகள் இருக்கலாம் என்று பாருங்க. உதாரணமா சீமான் ராக்ஸ்மிலன் சொல்கிறார், ஊழலால் பாதிக்கப்பட்ட இம்போன்றோரின் எழுச்சி என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார். அதுபோல Vanni district non postal votes எவ்வளவு என்று சொல்லி கேட்டுக்கிறார். மொத்தமாக வழங்கப்பட்ட வாக்குகள் இன்னும் அது அறிவிக்கப்படவில்லை சகோதரர். மொத்தமாக மூன்று லட்சம் வாக்குகள் வரும் வன்னி மாவட்டத்தில். ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே. யாழ்ப்பாண மாவட்டத்தில் இம்முறை பதியப்பட்ட அதாவது செலுத்தப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்பது சதவீதம் என்று குறிப்பிடுகிறார்கள். கிளிநொச்சி மாவட்டம் இம்முறை அறுபத்தெட்டு சதவீதம், வன்னி மாவட்டத்தில் எழுபத்தைந்து சதவீதமானோர் தங்களுடைய வாக்குகளை பதிந்திருக்கின்றார்கள். ஆமா குமுதன் ரகு, நீங்க சொல்வது சரி. ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது வாக்குகள் இதுவரைக்கும் பெறப்பட்ட எட்டு மாவட்டங்களின் தபால் மூலமான வாக்குகளில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடைத்த வாக்குகள். Thavam Selvan Hussain T C N wait and see என்று சொல்கிறார். உண்மைதான், இப்போது அனைவரும் அதைத்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி யார் வருவார் என்று டூ ஃபிங்கர்ஸ் குறிப்பிடுகிறார், கேட்கிறார். இப்போதைக்கு அனுரகுமார திசாநாயக்க அதிகமான வாக்குகளை பெற்றுகிறார். ஆஹ் கடுமையான போட்டி முதல் மூன்று பேருக்கு இடையில் இருக்கும் என்று கருதப்பட்டது. எங்களுடைய ஒவ்வொருவரும் எங்கள் உங்களுடைய எதிர்வு கூறல்களை இப்பொழுது சொல்லியிருக்கிறோம். இன்னும் இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்பட்ட ஆஹ் முடிவுகளாக நாங்கள் ஊகிக்கக்கூடிய அளவுக்கு இன்னும் ஆஹ் முடிவுகள் வந்து சேரவில்லை. கொழும்பும் மாத்தளையும் மட்டும் இறுதியாக வந்த இரண்டு தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள். எனவே இப்போது மாத்தறை தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள் வெளியாக இருக்கின்றன. மாத்தறை பொதுவாக தெற்கு பகுதி மொட்டின் கோட்டையாக இருந்தது. இம்முறை மொட்டு கட்சியிலிருந்து பல பேர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பக்கம் சேர்ந்திருந்தார்கள். உங்களிடம் ஒரு கேள்வி, மாத்தறை மாவட்டத்தில் தபால் மூலமான வாக்குகளில் யார் முன்னிலை பெற்றிருப்பார், யார் அதிகூடிய வாக்குகளை பெற்றிருப்பார்? உங்களுக்கான ஊகங்களுக்கான ஒரு சில செகண்ட்களை வழங்கிவிட்டு நான் முடிவுகளை இங்கே அறிவிக்கப் போகிறேன். மாத்தறை மாவட்டத்தின் தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. மாத்தறை மாவட்டத்தில் அதிகூடிய வாக்குகளை பெற்றுக் கொண்டவராக மீண்டும் அனுரகுமார திசாநாயக்க பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று பன்னிரண்டு வாக்குகளை இங்கே பெற்றுக்கின்றார். அதுபோல ரணில் விக்ரமசிங்க ஐயாயிரத்து எண்பத்தி எட்டு வாக்குகளை இங்கே பெற்றுக்கின்றார். சஜித் பிரேமதாச நான்காயிரத்து நாற்பத்தோரு வாக்குகள், நாமல் ராஜபக்ச ஐநூற்று நாற்பத்தி மூன்று வாக்குகள். எப்படி இருந்த மொட்டு இப்போது எப்படி ஆகிவிட்டது என்று சொல்லி இந்த தேர்தல் முடிவுகளை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மாத்தறை மாவட்டத்தின் தபால் மூலமான வாக்குகள் மீண்டும் ஒரு தடவை அனுரகுமார திசாநாயக்க பத்தொன்பதாயிரத்து எழுநூற்று பன்னிரண்டு வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க ஐயாயிரத்து எண்பத்தி எட்டு வாக்குகள், சஜித் பிரேமதாச நான்காயிரத்து நாற்பத்தொரு வாக்குகள், நாமல் ராஜபக்ச ஐநூற்று நாற்பத்தி மூன்று வாக்குகள். இது மாத்தறை மாவட்டத்தின் தபால் மூலமான வாக்களிப்பு முடிவு. இப்போதே வெளிவந்திருக்கின்ற தபால் மூலமான வாக்களிப்புகளில் ஒன்பதாவது தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள் இப்பொழுது கிடைத்திருக்கின்றன. எனவே இதன் அடிப்படையில் மொத்த வாக்குகள் அனுரகுமார திசாநாயக்க இப்பொழுது ஐம்பத்தி எட்டு தசம் ஆறு வீதம், ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரத்து எழுநூற்று பதினோரு வாக்குகள். ரணில் விக்ரமசிங்க நாற்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்று தொண்ணூற்றி ஐந்து வாக்குகள், பத்தொன்பது தசம் ஒரு வீதம். சஜித் பிரேமதாச மூன்றாம் இடத்தில் நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஆறு வாக்குகள், பதினேழு தசம் ஒன்பது வீதம். நாமல் ராஜபக்ச நான்காயிரத்து ஐநூற்று பதிமூன்று. திலித் ஜாவீர இப்பொழுது அரியநேத்திரனை முந்திருக்கின்றார் ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழு சைபர் தசம் எட்டு வீதம். அரியநேத்திரன் ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தி எட்டு வாக்குகள், சைபர் தசம் ஏழு வீதம். இதுவரை நான் பார்த்த தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள் அநேகமானவற்றில் எல்லோருக்கும் குறைந்தது ஒரு வாக்கியாவது வழங்கியிருக்கிறார்கள். அந்தந்த இடங்களில் பணிபுரிகின்ற அரசு ஊழியர்கள் வஞ்சகம் பார்க்காமல், யாருக்கும் தங்களுடைய எதிர்ப்பை காண்பிக்காமல் எல்லோருக்குமே குறைந்தபட்சம் ஒவ்வொரு வாக்குகளையாவது வழங்கியிருக்கிறார்கள் என்பது உண்மையில் போற்றக்கூடிய ஒரு மனப்பாங்கு என்று நாங்கள் கொண்டாடக்கூடிய ஒன்று. எனவே தென் மாகாணத்தில் இப்பொழுது ஹம்பாந்தோட்டை வந்துவிட்டது, காலி மாவட்டம் வந்துவிட்டது, மாத்தறை மாவட்டம் வந்துவிட்டது. இந்த மூன்று மாவட்டங்களிலும் ஆதிக்கம் செலுத்தி தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்க.
வட மாகாணங்களை பொறுத்தவரையில், இல்லாவிட்டால் வடக்கு கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரையில் இப்போதைக்கு வெளியாகிறது வன்னி மாவட்டம் மட்டும்தான். அங்கே சஜித் பிரேமதாச வெற்றி கிட்டியிருக்கிறார். தபால் மூலமான வாக்களிப்பு. இன்னும் ஒட்டுமொத்தமான வாக்குகள் இங்கே வெளியாக வேண்டும், அவதானித்திருப்போம். எனவே ஒன்பது மாவட்டங்களின் தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. இரவு நேரம் வரை விழித்திருந்து எனக்கும் இந்த தேர்தல் முடிவுகளை தொடர்ச்சியாக அறிவிக்க ஆசைதான். ஆனால் என்ன செய்வ, நாளைய தினம் அதிகாலையிலே கடமை வந்திருப்பதன் காரணமாக இடைநடுவே இதை நிறுத்தி கொண்டு மீண்டும் ஒரு தடவை உங்களை ஒரு சின்ன ஓய்வு எடுத்துக்கொண்டு சந்திக்கலாம். இல்லாவிட்டால் தேர்தல் முடிவுகள் முழுமையாக வரும்போது சந்திக்கலாம் என்று நான் நம்புகிறேன். காரணம், தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருப்பது சிரமமாக இருக்கும். நாளைய தினம் தூக்கம் பிடித்த கண்களோடு இங்கே போக முடியாது. ஆனால் நிறைய பேர் ஆர்வத்தோடு இந்த தேர்தல் முடிவுகளை எதிர்பார்த்திருக்கின்றீர்கள் என்பது சந்தோஷம். இந்த A R V Loshan news தளத்தினூடாகவும் அதுபோல யூடியூப் வழியாகவும் இதை பற்றிய விடயங்களை இடையிடையே நேரம் கிடைக்கும் போது பகிர்ந்து கொள்கிறேன். நாளைய தினமும் தேர்தல் முடிவுகள் வர வர நான் உத்தியோகபூர்வமான முடிவுகளை உடனுக்குடன் தரக்கூடியதாக இருக்குமா தெரியாது. ஆனால் தொகுப்புகளாக உங்களுக்கு கொண்டு வரலாம், முக்கியமான செய்திகளோடு சேர்த்து. நீங்கள் அதை நம்பி இருக்கலாம். என்னுடைய இந்த அலைவரிசையினூடாக, என்னுடைய சேனல் மூலமாக, இல்லாவிட்டால் என் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி நீங்கள் நம்பி இருக்கலாம். தொடர்ச்சியாக வருகின்ற முடிவுகளை பற்றி ஆர்வத்தோடு பல பேர் இங்கே பார்த்திருக்கின்றீர்கள். இப்போது உங்களிடம் ஒரு சின்ன கேள்வி. இதை நேரலையாக பார்த்துக் கொண்டிருக்கிற பல பேர், நீங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களது வாக்களித்திருப்பீர்கள். என்னிடம் பல பேர் யாருக்கு வாக்களித்தேன்னு சொல்லி கேட்டீர்கள். நான் சொல்ல மாட்டேன் என்று சொல்லியிருந்தேன். அது என்னுடைய ஜனநாயக உரிமை, யாருக்கும் அது சொல்லக்கூடாது, சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. உங்களிடம் கேட்டாலும் நீங்க சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் நான் இப்போது உங்களிடம் கேட்கின்ற கேள்வி, நீங்கள் எதிர்பார்த்த அந்த வேட்பாளர் இப்பொழுது முந்திக் கொண்டிருக்கிறாரா, இல்லாவிட்டால் உங்களுக்கான ஏமாற்றமா, இல்லாவிட்டால் உங்கள் மாவட்டத்தின் முடிவு வரும் வரை நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களா? இதிலே தபால் மூலமாக வாக்களித்த யாராவது இருந்தால் நீங்கள் குறிப்பிடலாம், நாங்கள் தபால் மூலமாக வாக்களித்தோம். நீங்கள் யாருக்கு வாக்களித்தோம் என்றும் சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனால் தபால் மூலமாக நான் வாக்களித்தேன் என்று தாராளமாக லோஷனோ, Loshan அண்ணாவோ, Loshan தம்பியோரோ நீங்க சொல்லலாம். தபால் மூலமாக நான் வாக்களித்து விட்டு காத்திருக்கிறேன் என்னுடைய முடிவுக்காக, இல்லாவிட்டால் என்னுடைய மாவட்டத்தின் முடிவு வெளி வந்து விட்டது என்று. என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் வாக்களித்த ஒரு சில மாவட்டங்கள் வந்துவிட்டன. ஆஹ் கொழும்பு மாவட்டம், வன்னி மாவட்டம், திருகோணமலை மாவட்டம், இந்த மட்டக்களப்பு மாவட்ட நண்பர்கள், அதுபோல யாழ்ப்பாண மாவட்ட நண்பர்களும் பார்த்திருக்கிறார்கள் தாங்கள் தபால் மூலமாக வாக்களித்து விட்ட அந்த முடிவுகள் வருமாறு. எனவே இப்போதைக்கு வெளியான மாவட்டங்களை ஞாபகப்படுத்திக் கொண்டால், ஆஹ் இதுவரைக்கும் தேர்தல் முடிவுகளை அறிந்து கொள்ளாதோர், புதிதாக இணைந்து கொண்டோர், வெளிநாடுகளில் உள்ளோர், இல்லாவிட்டால் இப்போதுதான் தூக்கத்திலிருந்து வெடித்து வந்தோர் ஆகியோருக்கு சொல்லக்கூடியதாக இருந்தால், தென் மாகாணங்கள் அத்தனையும் கைப்பற்றிக் கொண்டிருக்கின்றார் தபால் மூலமான வாக்குகள் அனுரகுமார திசாநாயக்க, ஹம்பாந்தோட்டை, மாத்தறை மற்றும் காலி. அதுபோல மொனராகலை மாவட்டமும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு, கொழும்பு மாவட்டம் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு. இது மட்டுமல்லாமல் இப்போதைக்கு வெளியான பொலனறுவை மாவட்டம் ஆஹ் மற்றும் திருகோணமலை மாவட்டம் இவற்றின் தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகளும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கே கிடைத்திருந்தன. வன்னி மாவட்டம், மாத்தளை மாவட்டம் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு, மாத்தளை இது கண்டிக்கு பக்கத்தில் உள்ள மாத்தளை. அதுபோல வன்னி மாவட்டம் மட்டும் சஜித் பிரேமதாசவினால் வெல்லப்படுகிறது. முதல் நான்கு இடங்களில் அனுரகுமார திசாநாயக்க, ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ச ஆகியோர் இருக்கின்றார்கள். ஐந்தாம் இடத்தில் திலித் ஜாவீர, ஆறாம் இடத்தில் திலித் ஆறாம் இடத்தில் அரியநேத்திரன் ஆகியோர் இருக்கின்றார்கள். இப்போதைக்கு இதுதான் இலங்கையில் இப்போதைக்கு வெளியாகி இருக்கின்ற தேர்தல் முடிவுகளில் தபால் மூலமான வாக்களிப்பின் முடிவுகளின் நிலவரம். இன்னும் ஒரு சில நிமிடங்கள் பார்த்து விடலாம். அதுக்கிடையில் வேறு தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகளோ இல்லாவிட்டால் வேறு உத்தியோகபூர்வமான முடிவுகளோ வந்தால் அவற்றையும் உங்களுக்கு தந்துவிட்டு நான் விடைபெறலாம் என்று நம்புகிறேன். சின்ன ஓய்வுக்கு பிறகு மறுபடி தேர்தல் முடிவுகள் பரபர வந்து வருகின்ற நேரம் உங்களை சந்திக்கலாம். ஆஹ் அனுராதபுர ரிசல்ட்டுக்கு வெயிட்டிங் என்று சொல்லி நதீர் எதிர்பார்த்திருக்கின்றார். அவரது சொந்த ஊர் அனுராதபுரம் என்று நம்புகிறேன். அதுபோல ரணிலுக்கும் சஜித்துக்கும் தாண்டா போட்டி என்று நஃப்லி சொல்லியிருக்கின்றார். சரி, ஓகே. ஆஹ் நாங்க ஓட் பண்ணவர் வருவாரோ இல்லையோ, நான் நினைக்கிறேன் நான் முதல்ல வர்றார், அவர் தான் வரப்போறார். ஏனென்றால் எல்லோருக்கும் முக்கியமா சோசியல் மீடியா முழுக்க அவர் தான் ஃபேமஸ் என்று ஷாலி தன்னுடைய கருத்தை சொல்கிறார். கரிஷ் வீடியோஸும் திரும்ப லைவ் போடுறதுக்கு நன்றி என்று சொல்கிறார். மகிழ்ச்சி சகோதரா. யூடியூப்ல நான் முதல்ல லைவ் வந்திருந்தேன். ஃபேஸ்புக்கில் இருக்கிற நண்பர்களுக்கு அந்த தகவல் நிறைய பேர் ஆன்லைன்ல இருந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். சில பேர் போக வேண்டாம்னு சொன்னார்கள். ஆனால் நான் விடைபெற வேண்டியிருந்தது. காரணம், அந்த நேரம் பெரிதாக இந்த முடிவுகளும் வரவில்லை. ஆறு மாவட்டங்களுக்கு பிறகு நிறுத்தப்பட்டிருந்தது. இப்பொழுது மூன்று மாவட்டங்கள் வந்துவிட்டன. எனவேதான் மீண்டும் வந்தேன் ஒரு சின்ன காஃபிக்கு பிறகு. ஆஹ் உங்க வேட்பாளர் இப்போது முன்னிலையாக இருக்கிறார் ஆனா இது உங்களுக்கான கேள்வி. இது சோதிக்கிற ஒரு விடயமாக இருக்கும் இல்லையா? நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன், நாள்படியே சொல்ல மாட்டேன் நான் நிச்சயமாக. அது இல்லாவிட்டால் என்னுடைய நடுநிலை உங்கள் மத்தியில் கேள்விக்குரியதாக மாறும். என்னை பொறுத்தவரையில் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பெரும்பான்மையாக வாக்களை பெற்று வெல்லுகின்ற வேட்பாளரின் அந்த வெற்றியை நிச்சயமாக நான் மதிப்பேன். காரணம் என்னன்னு சொன்னா அதுதான் ஜனநாயகத்தின் அடிப்படை, அதுதான் மக்களது விருப்பமாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்று. கடந்த முறை தேர்தலின் போது கோட்டாபய ராஜபக்ச வென்றது பல பேர் எங்கள் பல பேருக்கு பிடிக்கவில்லை. ஆனால் ஒன்றும் செய்ய முடியாது, அது மக்களின் ஜனநாயக உரிமை என்ற அடிப்படையில் ஏற்றுக்கொண்டாலும் தமிழ் பேசும் மக்களாக நாங்கள் அதற்கு கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருந்தோம் இல்லையா? இம்முறை அவ்வாறு தான். எங்களுக்கு பிடிக்காதவர் வந்தால், நான் ஆரம்பத்தில் நேரலையில் இருந்து விடைபெறும் போது சொன்னது போல, எங்களுக்கு பிடிக்காத ஒருவர் இம்முறை தெரிவு செய்யப்பட்டாலும் கூட அதில் இருக்கின்ற முக்கியமான விடயம் அது மக்களின் தீர்ப்பு. மக்கள் ஒரு விடயத்துக்காக ஒருவருக்கு வாக்களித்திருக்கின்றார்கள் சொன்னால் அதை நாங்கள் அத்தனை பேரும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதும் அவரை வாழ்த்த வேண்டியதும் எங்களுடைய கடமையும் பொறுப்பு. ஆஹ் ஜெய் தினேஷ் நல்ல கேள்வி ஒன்று கேட்டீங்க, சூப்பர். நீங்க ஒரு ஊடகவியலாளராக இருந்திருக்க வேண்டிய ஒருவர். கவர்மெண்ட் சர்வன்ஸ் தான் ப்ரோ பாமர மக்கள் என்று சொல்லி இனோமேக்ஸ் டேனியும் சில சகோதரர். இது நாங்கள் அவர்களை ஒரேடியாக நாங்கள் குறை சொல்ல முடியாது. இதுல இருக்க விஷயம் என்னன்னு சொன்னால், இதுல கவர்மெண்ட் சர்வன்ஸ் என்று நாங்கள் சொல்வது இந்த அரசாங்க ஊழியர்கள் என்பது படித்தவர்கள் மட்டுமல்ல, அதிலே ஆஹ் அரைகுறை படிப்போடு காவல்துறைக்கும் ஏனைய விடயங்களுக்கு போனவர்கள் சிற்றூழியர்களாக இருப்போர் என்று பல பேரும் இருக்கிறார்கள். எனவே அவர்களை பற்றி நாங்கள் குறையாக சொல்வது இங்கே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக இங்கே இருக்கும். ஆஹ் பல்வேறு காரணங்களால் அவர்கள் இதை விட்டிருப்பார்கள். ஆனால் ஒன்று வருத்தத்துக்குரிய ஒரு விடயம் தான். நிச்சயமாக தபால் மூலமான வாக்களிப்பில் இத்தனை செல்லுபடியற்ற வாக்குகள் வழங்கப்படுவது கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். அவர்களுக்கு நாங்கள் கட்டாயமாக சில விஷயங்களால் அதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய விடயங்களும் கூட. கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் ஆயிரத்து ஐம்பத்தி ஒன்பது நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் பதிவாகி இருக்கின்றன. அதாவது மூன்று சதவீதம். ஏனைய மாவட்டங்களோடு ஒப்பிடும்போது மிக மிக அதிகம். எனவே இதையும் நாங்கள் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விடயம். எதிர்வருகின்ற அடுத்த ஜனாதிபதி இந்த விடயத்திலும் கவனம் செலுத்துவார் என்று சொல்லி நான் நம்புகிறேன். ஆஹ் கொழும்பு மாவட்டத்தில் பல பேர் நண்பர்கள் என்னிடம் கேட்டிருந்த ஒரு கேள்வி, அரிய நேத்திரனுக்கு எத்தனை வாக்குகள் கிடைத்தன என்று. கொழும்பு மாவட்டத்தின் தபால் மூலமான வாக்குகளில் அரிய நேத்திரனுக்கு அறுபத்தி மூன்று வாக்குகள் கிடைத்திருக்கிறார். டினித் ஜாவீர் ஐநூற்று அறுபத்தி ரெண்டு வாக்குகளை எடுத்திருக்கின்றார் கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில். அதுபோல நுவான் போப்பகேக்கு நாற்பத்தி எட்டு வாக்குகள். அவர்தான் மக்கள் போராட்ட இயக்கத்தின் போட்டியாளர். இங்கே நாமல் ராஜபக்சவுக்கு ஐநூற்று அறுபத்தொரு வாக்குகள், அதாவது மொட்டு கட்சிக்கு நாமல் ராஜபக்சவுக்கு, மற்ற நாமல் ராஜபக்சவுக்கு முப்பத்தி ரெண்டு வாக்குகள் கிடைத்திருக்கு. அந்த நாமல் ராஜபக்ச இடையிலான போட்டியும் இங்கே இருக்கு. Bharani Selvendran A K D wins and makes us all worthy Sri Lankans என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். நல்லது. ஆஹ் இந்த இடத்துல இந்த தபால் மூலமான வாக்குகளில் இந்த செல்லுபடியற்ற வாக்குகளை நாங்கள் அவதானிப்பதற்கான காரணம் இது எவ்வாறு நேர்ந்து கொண்டிருக்கிறது, இல்லாவிட்டால் எதற்காக இது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்ப்பதற்கு.
நுவரெலியா மாவட்டத்துக்காக ஜி பி பிரதீஷ் பார்த்திருக்கின்றார். ஆஹ் அது போல புத்தளத்துக்காக முகமது நாசிக் காத்திருக்கின்றார். மாத்தள ஓகே என்று கிருஷ்ணமூர்த்தி மூர்த்தி சொல்கின்றார். சரி, அவருக்கு அவர் வாக்களித்த மாவட்டத்தின் முடிவு வந்திருக்கிறது. ரணில் வெற்றி பெறுவார் என்று சொல்லி கிரிக்கெட் லவர் என்று நம்பிக்கை தெரிவிக்கிறார். நீங்க என்ன நினைக்கிறீங்க அண்ணாண்டி நோமேக்ஸ் டைனமிக்ஸ் கேட்கின்றார். தபால் மூலமான வாக்கெடுப்பை பற்றியா இல்லாவிட்டால் மொத்த தேர்தல் முடிவுகளை பற்றியா? தேர்தல் முடிவுகள் வர திங்கட்கிழமை ஆகும். இதனால் தான் திங்கட்கிழமை அரசாங்க ஊழியர்களுக்கான விடுமுறை என்று அறிவிக்கப்படுகிறது. ஆனால் போகிற போக்கிலே அனுரகுமார திசாநாயக்க ஐம்பது வீதத்துக்கு மேலே வாக்குகள் எடுக்க போகிறார் போல தெரிகிறது. இதன் அடிப்படையில் ஆஹ் மீண்டும் ஒரு வாக்கு கணிப்பு இல்லாவிட்டால் இந்த முதல் இரண்டு போட்டியாளர்கள் மட்டும் வைத்து கணிக்கின்ற அந்த வேலை இருக்காது போல தெரிகிறது. உம் பார்ப்போம். ஆஹ் கிழக்கு மாகாண வாக்குகள் தான் அடுத்த ஜனாதிபதி யார் என்பதை தீர்மானிக்க போகின்றன என்று திலீபன் பிரதீக்ஷா சொல்லுவார். ஒரு விடயம் சொல்லுவார், ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கு வாக்குகள் சேர்ந்து ஜனாதிபதியை தீர்மானித்த ஒரு காலம் இருக்கு. இம்முறையும் அவ்வாறு தான் இருக்கு. வடக்கு கிழக்கு மலையக மூன்றும் சேர்ந்து ஜனாதிபதியை தீர்மானிக்கும் நிச்சயமாக. அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இப்போது இருக்கின்ற அந்த பெரும் அலையை கூட தடுக்கக்கூடிய வாய்ப்பு அங்கே இருக்கிறது. ஆனால் அங்கேயும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இம்முறை கணிசமான வாக்குகள் வழங்கப்பட்டுகின்றன என்பதை யாரும் மாற்ற முடியாது. எனவே அதையும் நாங்கள் நிச்சயமாக பார்த்திருக்க வேண்டும். ஆஹ் வாய்ப்பு இல்லை ராஜா ரணிலுக்கு என்று டி கே ஜெர்மனி அந்த ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்தவருக்கு கருத்து சொல்லிவிட்டார். எது எப்படியோ அண்ணா சொல்லுவது ஒரு சுவையாக, அண்ணா சொல்வது ஒரு சுவையாக தான் இருக்கும். சுமித்தன் சுமி நன்றி சகோதரர், அப்போ இருந்து பாராட்டி கொண்டிருக்கீங்க, சந்தோஷம். உங்க பாராட்டுக்குரியவனாக நான் இருப்பது எனக்கு உண்மையில் பெருமை தரக்கூடிய ஒரு விடயம். இப்போதைக்கு இறுதியாக வந்திருப்பது மாத்தறை மாவட்டத்தின் தபால் மூலமான வாக்களிப்பு முடிவு. எனவே இன்னும் ஒரு இரண்டு நிமிடங்களில் முழுமையான தொகுப்பு ஒன்றை இடையே சுருக்கமாக தந்துவிட்டு நான் விடைபெறப் போகிறேன். மறுபடி தேர்தல் முடிவுகள் ஒட்டுமொத்தமாக குவிந்து வரும்போது ஆன்லைனில் வருகிறேன். Facebook, YouTube இரண்டிலும் ஒரே நேரத்தில் லைவ் வர பார்க்கிறேன். எனவே நீங்கள் ஆன்லைனில் இருப்போருக்கு அந்த செய்திகளை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும், விசேட செய்திகளோடு சேர்த்து. இப்போதைக்கு எந்த ஒரு விசேட செய்திகளும் இல்லை. நாட்டின் நாட்டின் நிலைமை முழுக்க அமைதியாக இருக்கிறது. அதிகாலை ஆறு மணி வரை ஊரடங்கு சட்டம் இருக்கிறது. ஃபேஸ்புக்கில் லைவில் வருகின்ற நண்பர்களுக்கு நான் ஆரம்பத்தில் யூடியூபில் சொன்ன விடயத்தையும், அதுபோல யூடியூபில் இப்போது இருக்கின்றவர்கள் புதிதாக இணைந்து கொண்டவர்களுக்கு ஒரு விடயத்தையும் சொல்ல வேண்டும். இலங்கையில் இருப்பவர்களுக்கு இந்த விடயம், வெளிநாடுகளில் இருப்பவரும் உங்கள் உறவினர்களை நீங்கள் அலர்ட் செய்து கொள்ளலாம். இன்று காலை ஆறு மணி வரை ஊரடங்கு பிறப்பிக்கப்படுகிறது. அதாவது இருபத்தி இரண்டாம் தேதி ஆகிவிட்டது. இப்போது ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணி வரை ஊரடங்கு அமலில் இருக்கிறது. அந்த வேளையில் அவசரமாக அத்தியாவசிய கடமைகளுக்கு செல்வோர், தங்களது வழமையான கடமைகளுக்கு செல்வோர், அதிகாலை வேளைகளை புறப்பட்டு வேலைகளுக்கு செல்வோர், விமான நிலையங்களுக்கு செல்வோர், விமான நிலையங்களில் வருவோரை வரவேற்க செல்வோர் ஆகியோருக்கு அவசரமாக வெளியே செல்வதற்கு போலீஸ் அனுமதி பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தால் உங்களது அடையாள அட்டைகள், உத்தியோகபூர்வமான அடையாள அட்டைகள் மற்றும் கடவுச்சீட்டுகள் ஆகியவற்றை நீங்கள் உங்களுடைய ஊரடங்கு அனுமதி பத்திரங்களாக பயன்படுத்திக் கொள்ளலாம். எனவே அதை பற்றி கவலை இல்லாமல் நீங்கள் உங்களது கடமைகளை மேற்கொள்ள செல்லுங்கள். உங்களுக்கு உத்தியோகபூர்வமாக கட்டாயமாக வெளியே செல்ல வேண்டிய தேவைகள் இருந்தால் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதுதான் இப்போது ஆஹ் தேர்தல் ஆணைக்குழுவினாலும் போலீசாரினாலும் உங்களுக்கு தரப்படுகின்ற தகவல். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை மற்றவர்களுக்கும் அறிய தாருங்கள். இது முக்கியமான ஒன்று. ஆஹ் நாளைய தினம் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் வேளையில் ஒன்றாக கூட்டங்கள் கூடுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அதுபோல அரைகுறையான உத்தியோகப்பற்ற முடிவுகள் பரப்பப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. செய்திகளில் வதந்திகளை பரப்புவதும் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இந்த விடயங்களையும் மறக்காமல் உங்களது நண்பர்களுக்கு கொடுங்கள். வெற்றியை யார் வந்தாலும் அமைதியாக கொண்டாடுங்கள். அது அடுத்த முக்கியமான விடயம். இது நானே உங்களுக்கு சொன்னது தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சேர்த்து. ஓகே, இப்போ சந்திக்கலாம்.
ஒன்பது மாவட்டங்களின் தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள் இதுவரை வெளியாக இருக்கின்றன. இந்த ஒன்பது மாவட்டங்களின் முடிவுகளில் எட்டு மாவட்டங்களில் அனுரகுமார திசாநாயக்க முன்னணி பெற்றுகிறார். ஒரே ஒரு மாவட்டம் மட்டும் வன்னி மாவட்டத்தில் சஜித் பிரேமதாச முன்னிலை பெற்றுகிறார். எனவே இப்போது கிடைத்திருக்கின்ற மொத்த வாக்குகளின் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்க இதுவரைக்கும் பெற்றுகின்ற மொத்த வாக்குகள் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரத்து எழுநூற்று பதினொன்று, ஐம்பத்தி எட்டு தசம் ஆறு வீதம். ரணில் விக்ரமசிங்க நாற்பத்தி ஏழாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஐந்து, இது பத்தொன்பது தசம் ஒரு வீதம். சஜித் பிரேமதாச நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஆறு வாக்குகள், பதினேழு தசம் ஒன்பது வீதம். நாமல் ராஜபக்ச நான்காம் இடம் நான்காயிரத்து ஐநூற்று பதிமூன்று வாக்குகள், ஒன்று தசம் எட்டு வீதம். திலித் ஜாவீர் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஏழு வாக்குகள், சைபர் தசம் எட்டு வீதம். அரியநேத்திரன் ஆறாம் இடத்தில் இருக்கின்றார், ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தி எட்டு வாக்குகள், சைபர் தசம் ஏழு வீதம். என்ன முடிவுகள் வர காத்திருக்கின்றன? ஏனைய முடிவுகளுக்காக நாங்களும் பார்த்திருக்கிறோம். அந்த முடிவுகள் வரும்போது உங்களுக்கு அவற்றை அறிய தர நான் காத்திருக்கிறேன். உங்களுக்கான முடிவுகளை கொண்டு வர காத்திருக்கிறேன். அனுரகுமார திசாநாயக்கவின் வாக்குகளில் ஒரு சின்ன திருத்தம், ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஏழு. ரணில் விக்ரமசிங்க ஐம்பத்தி ரெண்டாயிரத்து நானூற்று எண்பத்தி ரெண்டு, சஜித் பிரேமதாச நாற்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது. சதவீத அடிப்படையில் மாற்றங்கள் இல்லை. ஐம்பத்தி எட்டு தசம் எட்டு, பத்தொன்பது தசம் ஆறு, பதினெட்டு தசம் மூன்று. இப்படியே இந்த முடிவுகள் வந்தால் மறு எண்ணிக்கை தேவையில்லை. அனுரகுமார திசாநாயக்க கிளியராக ஐம்பது வீதத்துக்கு மேலே பெற்றுகின்ற அடிப்படையில் அவர் ஜனாதிபதியாக அறிவிக்கப்படுவார். இதுதான் இப்போதைக்கு இந்த நிலவரங்களிலிருந்து சொல்லக்கூடியது. ஒன்பது மாவட்டங்களின் தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகள் மட்டுமே வெளியாக இருக்கின்றன. உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால் இனி யாழ்ப்பாண மாவட்டம், யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தின் முடிவு, அது கிளிநொச்சியும் அதிலே உள்ளடங்கி இருக்கும். அதுபோல அனுராதபுரத்தின் தபால் மூலமான வாக்களிப்பு புத்தளம், குருநாகல், களுத்துறை, கம்பஹா, கேகாலை, கண்டி, நுவரெலியா, பதுளை மற்றும் மொனராகலையின் முழுமையான முடிவுகள் இங்கே வெளியாக இருக்கிறது. அதுபோல அம்பாறையின் தபால் மூலமான வாக்களிப்பு முடிவு வெளியாக இருக்கிறது வெளியாக இருக்கிறது. அவற்றுக்காகவும் திருகோணமலை மற்றும் அம்பாறை என்று சொல்லப்படுகின்ற திகாமடுலை ஆகிய மாவட்டங்களின் தபால் மூலமான வாக்களிப்பு முடிவுகளுக்காகவும் ஏனைய எல்லா மாவட்டங்களின் முழுமையான முடிவுகளுக்காகவும் நாங்கள் காத்திருக்கிறோம். அந்த முடிவுகள் வரும்போது உங்களுக்கு அறிய தர காத்திருக்கிறேன். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். சந்திப்போம்.